ஏய் அழகா இருக்கு மச்சான், ரொம்ப அழகா இருக்கு.
ரொம்ப அழகா இருக்கியா? என்னன்னு பேசி முடிச்சு விடுங்க. இல்லைன்னா கிடப்புல போடாதீங்க.
தாடி முடிக்கிட்ட முடிச்சு விட்டேன்.
உங்க வீட்டில் உள்ளவங்கலாம் வந்து செல்வா வீட்டில் வந்து பேச சொல்லு, கண்டிப்பா கட்டி கொடுப்பாங்க.
செல்வா ஏன் எப்படி நினைச்சிட்டான்? காலையில ஒரு வார்த்தை சொன்னேன் தெரியுமா? எழுப்பும் போது
பாத்தியா, உங்களோட காதல் வந்து ஓதி ஓதி மலையில தான் வந்து சேரணும்னு இருந்திருக்கு.
அவருக்கு அப்படியே சிரிப்பு மெல்ல வருது பாரு.
நீங்க நல்ல கபிலா இருப்பீங்க.
நீ இருக்க பாரு. கபில் கபிலரசன் வரலப்பா இன்னைக்கு.
இதுக்கு மேல இந்த இடத்துல இருந்த என்ன செருப்பால அடிங்க.
அப்பா என்ன நல்ல கபிலா இருப்பீங்க.
பாத்து பாத்து பாத்து
சாமி, பின்னாடி மட்டும் தான் பார்த்தேன், முன்னாடி மூஞ்சி பார்க்கலையே.
கழுவ டக்குனு கைய.
இதான் மலை, பரங்கி மலை.
பரங்கி மலையா? இது அடுத்த மலை. இது வந்து கிருஷ்ணமலை.
நானா நானா
என்ன இப்படிங்கிறா? என்ன மாட்டிக்கிச்சா?
ஒன்று வாங்கினா போதும். ஒன்று வாங்கினா போதுமா?
ஒரு பிளேட்
போதும். எதுக்கு ஒரு பிளேட் போதும். என்னமோ கடையில் சில்லி வாங்குற வரலடா சொல்றேன், ஒரு பிளேட் போதும். மச்சான் நீ கம்மா இதெல்லாம் செம்ம கண்டென்ட் இன்னைக்கு. அவ்வளோதான், ஓதி மலை ஏற போகிறோம். பின்னாடி தெரியுதா எங்க? ஹாய். ஆயிட்ட இழுத்துபடி.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா? ம்.
ஏ குண்டங்கடா,
அங்க போச்சு என்னன்னு இல்லை, உட்காரு. வந்து சாமி
அவனை ஃபோன் பண்ணு, ஃபோன் பண்ணு. என்னடா நாலு மணி ஏறல நறுக்குல நறுக்குல பிடிச்சிட்டு உட்காந்துட்ட.
நாங்கள் சேனல் வந்து பேசுகிறாங்க.
அவர் காலையில நம்மள ஃபோன் பண்ணி விட்டு போறாரு.
சேனல் நினைச்சது. வாங்க மிஸ்டர் கருப்பு உருவமே, எங்க போயிட்டு வந்தீங்க?
அவன் அங்க இருந்து நம்மள வீடியோ எடுத்து
யானை துதி கேட்டுல.
ஆட்டுக்குட்டி இங்க வந்து காதல் பண்றாங்க இவர். இதுக்கு தான் மலையில டவரை கட் பண்றாங்க.
ஓதிமலை.
வைமா வர்றேன், மலை ஏறிக்கிட்டு இருக்கேன் வைமா.
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. எப்போ வரீங்க?
இங்க பாரு, கேர்லெஸ்ஸா என்னோட ஊர்ல கீழே பாரு, அப்படியே கொஞ்சம் திரும்பி கீழே பாரு, வந்த பாதையா. கேரள பாட்டு வாயில அந்த மாதிரி பாட்டை கூட நிக்காது, போயிடுவாங்க.
நான் ஏற முடியாம இருக்கேன், சோல்டர் பிடிச்சி இழுத்துட்டு போ.
அவனுக்கு கீழே தள்ளி விட்டுறாரா? ஏ வளையுது வா.
இன்டர்வல்ல இல்லையா?
இந்த மேலே போய்க்கிறோம் பையா, தோ கிலோமீட்டர்.
அவன் ஒருத்தன் நாலாவது படியிலே முட்டிக்கால பிடிச்சி உட்காந்துட்டான்.
நாளைக்கு வேலைக்கு போற மாதிரி தான்டா.
ஏய் என்னை யாராவது டோ பண்ணிட்டு போங்கடா,
என்ன வண்டியில போயிட்டு இருக்கா?
வண்டியில வைக்கிட்டு இருக்கேன்.
கொஞ்சம் வருது, இங்க உட்காந்துக்கலாம்.
ஏப்பா விட்றா, ஏ விட்றா, நீ போடா நான் வரேன். ஏய் நீ போடா வரேன். இவன் இழுத்து தள்ளி விட்டான் போல. முருகா மயில ஒரு அஞ்சு நிமிஷம் வாடகைக்கு கொடுப்பா. ஏய் இது செங்குத்தா ஏறுதுடா, எல்லாத்துக்கும் மூச்சு வாங்குது.
எனக்கு வாங்கல.
உனக்கு வாங்காது, ஏன்னா நீ முக்கிய அடைச்சி வச்சிருக்க பலூனை விட்டுல புசு புசுன்னு. அச்சா என்ன ரொம்ப நேரம் ஏதோ நார்மலா இருக்க மாதிரியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க. ரொம்ப நேரமா மெயின்டைன் பண்றியா நார்மலா இருக்க மாதிரியே.
நான் சிவகார்த்திகேயன் மேரத்தான் ஓடுறது.
அவனை பாடுறா, அவன் கூட நல்லா ஏறான்டா.
கோயில்ல கூட்டிய கூட்டங்கள் கடலா கடல் அலையா.
கூட்டம் கூடி என்ன பண்ண நாக்கு தள்ளுது.
அதோட சிறியவர் பெரியவர் அனைவரும் வருகிறோம். நிஜாம் பாக்கு நிஜாம் பாக்கு.
நிஜாம் பாக்கு, நிஜாம் பாக்கு.
கோவிலின் அருகில் கூடிய கூட்டங்கள் கடலா கடலலையா. குழந்தைய பெரியவர் அனைவரும் விரும்பும் நிஜாம் பாக்கு, நிஜாம் பாக்கு.
பாட்டே பார்த்துட்டேன். பரத்ராஜ் ப்ரோ ரொம்ப மிஸ் பண்றீங்க நீங்க.
கீழே பார்த்து நடக்கணும். குடு, நான் கை பிடிச்சிக்கிறேன், குடு. இது வந்து ஆயிரத்தி ஐநூறு.
படி ஏறிக்கிட்டே போயிட்டே இருக்கீங்க.
சொல்லி கூப்பிட்டா வர மாட்டீங்க, சொல்லாம கூப்பிட்டா தான் வந்தேன்.
ஏண்டா ஆக மொத்தத்தில் நான் ஃபிட்டாக இருக்கேன் நான் ஃபிட்டாக இருக்கேன் நான் நல்லா கடைசியில் வர்றேன். அது ஒன்றும் இல்லை, கேமரா வச்சிருக்கேன், அதனால நான் மெதுவாக வர்றேன், நீங்களாம் வேகமாக போகிறீங்க.
ஏழுநூறு ஏழுநூறு சொன்னா படிக்கட்டு ஏற தொள்ளாயிரம், இப்போ ஆயிரத்தி ஐநூறுங்களா?
என்னடா தொண்டையை கப்புது திடீர்னு.
தண்ணியை குடி, அதுக்கு தண்ணி கொண்டுட்டு வந்தது.
தண்ணி வேணுமா?
தொண்டையில் கிச் கிச் விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச் கிச்ச போக்குங்க.
ஏய் பாலா, இதுக்கு நேராக ஒரு சீட்டு போட்ட பில்டிங் தெரியுதா? அதே எங்கள் பெரியம்மா வீடு.
அந்த அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய பில்டிங் இருக்குல்ல, அதே நம்ம மச்சான் வீடு.
எங்கள் பெரியப்பா வீடு.
சத்தமா செல்வா அப்பா வேலை இருக்காங்க, அடிச்சு போடுவாங்க.
ஏய் குண்டே உட்காண்டாண்டா.
ஏய் யோ கிருஷ்ணா வாடா.
அரே முருகமயனே,
கச்சி வச்சு மூச்சு
என்னடா லே, நான் பன்னெண்டாவது படியில் இருக்கேன்டா.
பாலாங்க மூச்சு கம்போடிட்டு வாங்க மிஸ்டர் காந்தியடிகள்.
அவனுக்கு தொட
இதுக்கப்புறம் இன்னும் ஒரு நாலு போல ஏறுச்சுன்னா அவனு நம்ம உடம்புக்கு வந்துடுவான்.
டெய்லி ஒரு டைம் ஏறி இறங்குனா குறைச்சிருவேன்.
அதுக்கப்புறம் இனிமே கூட்டம் வரவே மாட்டேன். மரத்து மாதிரி படுத்துக்கிட்டே வரல இதுக்கு போங்கடா வரல அப்படின்னு சொல்லிடுவான்.
கோயில் வரைக்கும் வந்திருக்கிறேன்.
ஏன்டா வரல? வரல வரல
வரல முடியாது, அப்பத்தாட்டு பே கொடுக்க மாட்டேன்.
அப்பதான் எனக்கு அது வேணும். அப்பதான் வேணாம் போய் அதை மட்டும் கொடுக்க மாட்டேன்.
நமக்கு இந்த பட்டையுமே வேணுதான் அத்தா, தரமாட்டப்பே அப்பத்தா தரமாட்டப்பே.
நான் கொடுக்க மாட்டேன் போய். அப்பத்தாக்கு வேணும் போய்.
சரி, இப்போ தண்ணி மொண்டு வா.
அஞ்சு தவிச்சிருச்சு.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
வலிக்கலையே.
அடே மச்சான், அந்த பஸ் ஸ்டாண்டில் போய் உட்காந்துருவோம் மச்சான். அது அது உண்மைடா, ரேடிட்டரில் தண்ணி இல்லை.